தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதாவது 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணியில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. வாக்குறுதிகள் பல அள்ளி வீசலாம். 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வீசியது. 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. 4.5 ஆண்டு காலம் நிர்வாக சீர்கேடுள்ள ஒரு ஆட்சியை நடத்தியது. கண் துடைப்புக்காக தேர்தல் வருவதால் 4.5 ஆண்டு காலம் கழித்து பொங்கல் பரிசு 3000, இலவச லேப்டாப், வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை திமுக அறிவித்துள்ளது. வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் மேலும் பல வாக்குறுதிகள் அள்ளி வீசலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீடு என்ற ஒரு திட்டத்தை அறிவித்துள்ளார் பிரபல தலைவர். அவர் வேறு யாருமல்ல, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து தனி குடித்தனம் சென்றால் அதற்குரிய ஆவணங்களை அரசிடம் சமர்ப்பித்தால் அரசாங்கம் சார்பில் தனி வீடு கட்டித்தரப்படும் என்று அறிவித்துள்ளார். அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் சென்றால் அவர்களுக்கு அரசாங்கம் சார்பில் இலவச வீடு கட்டித்தரப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பானது பட்டியல் சமூகத்து மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தங்குவதற்கு இடம், உறையிடம் என்பது ஒரு முக்கியமானது. வீடு கட்டி தரப்போவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருப்பது கண்டிப்பாக பட்டியல் சமூகத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் திமுக ஆட்சியில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். திமுகவுக்கு எதிராக தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் எடப்பாடியின் அறிவிப்பு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீடு கட்டித்தரப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடனேயே இதை நடைமுறைப்படுத்துவாரா அல்லது 4.5 ஆண்டு காலம் கழித்து திமுகவை போன்று தேர்தல் நேரத்தில் இதை நடைமுறைப்படுத்துவாரா, அடுத்த தேர்தல் 2031ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்தின் போது நடைமுறைப்படுத்துவாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இலவச வீடு என்று அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகும்.